வணக்கம். வடக்கில் மீண்டும் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வருவது மக்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் திடீரென சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு வருகின்றவை பொதுமக்கள் மத்தியில் சந்தேகத்தையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நீண்ட காலமாக இருந்து அகற்றப்பட்ட பின்னர் மீண்டும் அமைக்கப்பட்டுள்ளமை அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. போர் முடிவுற்ற பின்னர் சோதனை சாவடிகளை அகற்றுமாறு அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகளும் பொதுமக்களும் நீண்ட காலமாக கோரிக்கை விடுத்து வந்திருந்தனர். ஆனால் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்திருப்பதாவது, பொதுமக்களை சமூக விரோத செயல்களை செய்பவர்களிடமிருந்து பாதுகாக்கவும், கடத்தல் தொழில்கள் செய்பவர்களை துரத்தி பிடிக்கவும், வேகமாக வாகனம் ஓட்டுபவர்களை கட்டுப்படுத்தவும் இந்த சோதனை சாவடிகள் உதவும். ஜனவரி இருபத்தொன்பது முதல் பதிவு செய்யப்படாத மொபைல் சாதனங்கள் நெட்வொர்க்குகளிலிருந்து தடுக்கப்படும். இலங்கை தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது. பனை மரங்களையும் தென்னை மரங்களையும் பாதுகாப்பதன் முக்கியத்துவம் பற்றி பனை அபிவிருத்தி சபை அறிவித்துள்ளது. கடந்த ஆண்டுகளில் தேவையற்ற முறையில் பல பனைமரங்கள் அழிக்கப்பட்டிருந்தன. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பதிவு செய்யப்பட்டதன் மூலம் ஆறு வருட உயர்வை எட்டியுள்ளது. இலங்கையில் பணியாளர்கள் அனுப்பும் தொகை ஆறு வருடங்களில் மிக அதிக அளவில் வெளிநாட்டில் இருந்து வெளிநாட்டு நாணயங்களை அனுப்பியதால் இது அதிகரித்தது. பஸ்மதி ரைஸ் இறக்குமதியாளர்களுக்கு சிறப்பு அறிவிப்பு. வணிகவியல் துறை, வர்த்தகம், வர்த்தகம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் பிப்ரவரி வரை நீடித்துள்ளது. யூகே குழந்தை நலன்களுக்கான கொடுப்பனவுகள், அதாவது சைல்ட் பெனிஃபிட், ஏப்ரல் முதல் அதிகரிக்கும். தற்போது உங்கள் முதல் குழந்தைக்கு வாரத்துக்கு இருபத்தி ஐந்து பவுண்ட்ஸ் சிக்ஸ்டி பென்ஸ் ஆகவும், அடுத்த குழந்தைகளுக்கு வாரத்துக்கு sixteen pounds ninety five pence ஆகவும் உள்ளது. இருப்பினும் ஏப்ரல் மாதம் முதல் குழந்தைக்கான வீதம் வாரத்துக்கு இருபத்தி ஆறு பவுண்ட்ஸ் அஞ்சு பென்ஸாக அதிகரிக்கும். அத்துடன் என்ஹெச்எஸ்க்கான பண ஒதுக்கீடும் அதிகரிக்கப்படும். புதிய அனுராவின் அரசாங்கம் நதிகளையும் ஏரிகளையும் புனரமைப்பு செய்வதற்காக மேலதிக தொகையை ஒதுக்கியுள்ளது. ஆரம்ப வேலைகள் உடனடி ஆரம்பிக்கப்படும் என கூறியுள்ளது. அத்துடன் கடலும் கடல் சார்ந்த பரப்புகளும் பெருமளவில் அபிவிருத்தி செய்யப்படும் எனவும் கூறியுள்ளது. அத்துடன் பலாலி விமான நிலையத்தை விஸ்தரிப்பதற்கு ஆலோசித்து வருகின்றது.